வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் இப்போ அபிராமி அந்தாதி தொடர் பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பலன்களை நம்ம ஒவ்வொன்றா இந்த பலன்களுக்கு எத்தனை பாடல்கள் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் இதுக்கு முன்னாடி தொடர்ந்து 100 பாடல்களுமே நம்ம ஆடி மாதம் பாராயணம் பண்ணோம். உங்களோட தொடர்ந்து வந்த நல்ல வரவேற்புனால, உங்களோட பேராதரவுனால, ஆத்தாளோட அருளாசினால நம்ம அதை வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். நிறைய பலன்கள் நிறைய பேர் சொல்லி எனக்கு இது நடந்தது அது நடந்தது கமெண்ட்ஸில் நிறைய வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதனால நான் என்ன பண்ணேன், அந்த கமெண்ட்ஸில் நிறைய என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐயா எங்களுக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது, இதுக்கு எத்தனை பாடல்கள் பாடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நாங்கள் அதை மட்டுமே தொடர்ந்து படிப்போம்னு சொன்னாங்க. நேரம் இல்லைன்னு. அதே நேரத்தில் 100 பாடல்களும் நாங்கள் எப்பயாவது மாதத்துலேயோ வாரத்துலேயோ ஒரு நாள் படிக்கிறோன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இப்போ நான் குரூப் பண்ண ஆரம்பித்தேன் அபிராமி அந்தாதியை. அப்படிதான் நம்ம ஒவ்வொரு இது வரைக்கும் பகுதி 4ல் 1 வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்போ பகுதி 4ல் இன்னைக்கு ரெண்டாவது பகுதி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது இந்த தம்ப்நெயிலில் தான் நான் ஆரம்பித்தேன். அபிராமி அந்தாதி எல்லாத்துக்குமே நோய் நீங்க, கடன் நீங்க, வறுமை நீங்க, மகிழ்ச்சி பொங்க, வாழ்க்கையில் ஒரே பிரச்சனை எதுவுமே நமக்கு தொட்டதெல்லாம் தொடங்கவே இல்லை, எதை எடுத்தாலும் பிரச்சனைன்னும் போது ஆரம்பிக்கும் போது தான் சரி இதை மக்களும் கேட்டதுனால இப்படி பண்ணலான்னு. ஸோ நான் இப்போ எப்படி ஆரம்பிச்சேன்னா, பகுதி 1ன்னு போட்டு ஃபர்ஸ்ட் பக்தி. நம்ம நம்ம ஒரு பக்தி மார்க்கத்தில் போகும்போது நம்ம மனசு உருகி சாமி கிட்ட வேண்டும் போது மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு நமக்கு பக்தி வரணும். அதனால தான் முதல்ல என்ன பண்ணேன், இந்த பாடல்கள் பகுதி 1ல 8, 41, 64, 99 இந்த பாடல்களை பாராயணம் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற பக்தி நல்லா மேலோங்கும். அப்போ பக்தி மேலோங்குச்சுன்னா என்ன ஆகும், நாம என்ன நினைச்சு இதை படிக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடந்து தீரும். அதனால்தான் ரெண்டாவது பகுதியில நான் இதை வச்ச பாடல்கள் பார்த்தீங்கன்னா 25, 38. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல், எல்லாருமே ஒரு வேண்டுதல் வச்சு தானே இப்போ விரதம் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் எதுக்கு சும்மா போய் கேட்டால் யாரும் செய்ய மாட்டாங்களா? ஏதோ நம்மளால முடிஞ்சது என்ன விரதம், அது இருக்கிறோம் சாமி எனக்கு பண்ணி கொடு அப்படின்னா நம்ம முதல்ல தெரியும். அப்புறம் பகுதி 3ல பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பாரு மக்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்குது, வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இல்லை, எல்லாம் நேர்மறை ஆற்றல்களே கிடையாதுன்னும் போது அதை பகுதி 3ல முதல் பாகத்தில் என்ன கொடுத்துருந்தேன்னா பாடல் 4 பாடல்கள் கொடுத்துருந்தேன். 43, 46, 53, 60. ஏன்னா நினைச்சது நிறைவேறதுக்கு அப்புறம் நடக்கணும்னா நம்ம மனசுல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரணும். அது நம்மளை சுற்றி நல்ல அலை அதிர்வலைகள் இருக்கும்போது அதுவே நமக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பகுதி 3(2ல பார்த்தீங்கன்னாக்கா அதோட பேலன்ஸ் பத்து 8 பாட்டு இந்த சப்ஜெக்ட்ல 4 பாட்டு கொடுத்துட்டேன். ரெண்டாவது பகுதி 3ல ரெண்டாவது பகுதியில் 81, 92, 94, 95. ஆக உங்க மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள்லாம் போயிட்டு மனசுல ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரும்.
பகுதி 4 1ல நம்ம பார்த்துருக்கோம். இது நடுவில் வந்து இந்த பகுதி 3ல தான் நிறைய பேர் அவ்வளோ பேர் பார்க்கல. ஆனால் பகுதி 1 2 நல்லா பார்த்து நல்ல கமெண்ட்ஸை, பகுதி 3 சரியாக பார்க்கல. ஆனால் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பகுதி 4 நல்லா பார்த்துட்ருக்காங்க. நேற்று போட்ட பகுதி 1 இதோட இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசில் ஒரு யோக நிலை, ஒரு மன ஒருமைப்பாடு, தியானம் இதெல்லாம் வந்தாலே நம்ம மனசு ஒரு பக்குவப்படும் இல்லையா? அதோட பகுதி 1 நேற்று போட்டிருந்தேன். இன்னைக்கு பகுதி 2 இதோட இந்த 7 பாட்டு முடியுது. 82, 89, 93 இப்படி வரிசையாக நான் ஆர்டராக வரேன். எப்படி வந்து நம்மளை பக்குவப்படுத்தணும், ஒரு ஒரு இதுக்கு ஒரு போட்டிக்கு போகிறோம், ஒரு இதுக்கு போகிறோம்னா ஒரு பக்குவப்படுத்தணும் இல்லையா? அந்த மாதிரி இதை வந்து அந்த நான் இந்த ஆங்கிளில் போடுறேன், உங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து அறிவு, ஞானம், மன இன்பம், அப்புறம் நோய் விலக, அப்புறம் வந்து துன்பம் வராமல் இல்லை, எல்லாமே உங்களுக்கு குரூப் பண்ணியிருக்கேன், பார்த்து சொல்லுங்கள். இப்போ பாடல் 82 இந்த பகுதிக்கு வருவோம். மன ஒருமைப்பாடு இந்த பகுதி எல்லாமே அதுதான். தியானம், மனநிலை அடையும், யோக நிலை அடையும், மனம் எல்லாமே ஒரு ஒருமைப்பட்டு ஒரு கான்சன்ட்ரேஷன் மைண்டுக்கு வந்து நிற்கும். அழியார் கமலத்தில் ஆரன் அங்கே அகில ஆண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திரு மேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. இந்த பாடல் அவர் என்ன சொல்றார், அழியார் கமலத்தில், அழியார் கமலத்தில்னா என்னன்னா நீ தாமரை பூவுல தான் வீற்றிருக்க, ஆரன் அங்கே வீற்றிருக்கிறாய். நீ யாரு? அகிலாண்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒளி கொடுக்கின்ற ஒளி பேர், ஒளி பேர் ஒளியோட ஒளி பிழம்பு, மொத்த உலகத்துக்கே நீ தான் ஒளியா இருக்கிற. அப்படி உன்னோட அந்த ஒளி பிரகாசமான திருமேனியை உள்ளுந்தோறும் நான் எப்பவுமே என் மனசுல வச்சு உன்னை வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி நான் உள்ளுக்குள்ள உன்னை நான் வேண்டி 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 என்ன அவருக்குள்ள மாற்றம் வந்துதான், களியாகி அவரையும் மிஞ்சின ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த கரணங்கள், அந்த கரணங்கள்லாம் சைவ சித்தாந்தத்துல 4 சொல்லியிருப்பாங்க. மனம், சுத்தம், அகங்காரம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த 4 நிலைகள் தான் அந்த கரணங்கள்ல சைவ சித்தாந்தங்கள்ல சொல்லியிருக்கு. இல்லைனாலும் நாம இந்த பாடல் என்னன்னா நம்மளோட உள் உறுப்புகள் அப்படியே ததும்பி நிற்கிறதான், விம்மி கரை புரண்டு ஓடுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா உள்ள ஃபுல்லா ரொம்பி போச்சு. எங்க போவோம்? வெளியாய் விடின். அப்படி இருக்கிறனா உன்னை போய் எப்படி மறப்பேன் நின் விறகினையே, உன்னுடைய அருளை நான் எப்படி மறப்பேன்? ஏன்னா யாருக்கும் கிடைக்காத இப்படி ஒரு வாய்ப்பு நீ எனக்கு கொடுத்துருக்க. உன் திருவடி பாதத்தை சேரத்துக்கு உண்டான தகுதியை எனக்கு நீ கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னோட சக்தியை மிஞ்சி நான் வேற எங்க போயிட போறேன்ற மாதிரி எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. பாடல் 89. யோக சித்தி பெற சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்ற அறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. சிறக்கும் கமலத்திருவே. திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்றார், உன்னோட திருவடி பாதம் அந்த கமலத்துல வீற்றிருக்கு. நின் சேவடி சென்னி வைக்க, அதாவது உன்னுடைய சேவடியை என் தலைமேல் வைக்க. ஒரு பாடல் சொல்லியிருப்பார், மகிடன் தலைமேல். அந்த மகிடாசுரனோட தலைமையிலேயே நீ வச்சிருக்கியே, உன்னுடைய அந்த திருவடி பாதத்தை என் தலைமையில வைக்கக்கூடாதா? நான் அவனோட கொடுங்கோலனா இல்ல அசுரனா? இல்ல இல்ல, அவ மேலேயே உன் இறக்கம் இருக்கும்போது என் மேல வைக்கக்கூடாதா? அதுதான் சொல்ற, நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும். துறக்கம்னா என்ன? இவ்வுலகத்தை விட்டு நாம் மேலுலகம் செல்லும் போது நம்முடைய ஆன்மா செல்லும் இல்லையா? அந்த ஆன்மாவை நம்ம கிட்ட எடுத்துட்டு போறது யம தர்மராஜா. எல்லாருக்கும் தலைவன் யாரு? சிவபெருமான். அதுதான் சொல்றாரு, துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து. அதாவது உறக்கம்னா என்ன? துரியமற்றனா அடுத்த பிறவி இல்லாத எனக்கு ஒரு எல்லா பாடலுமே அறிஞர்களுமே என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு அந்த பிறவி பிணி, எனக்கு அடுத்த ஜென்மமே வேண்டாம். அப்படி போகும்போது என்ன நம்மள்ட்ட இருந்து என்ன போகுமா? முதல்ல உடம்போடு உயிர் போயிடும், உறவும் போயிடும், அறிவு அங்க வேலையே செய்யாது, எல்லாமே மறந்து போயிடும். அப்ப என்ன கேட்கிறாரு இவர் அம்பாள் கிட்ட, அந்த நேரத்துல நீ முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே சொல்றார். எவ்வளவு வருந்தி கேட்கிறாரு பாருங்க அம்பாள்கிட்ட. எனக்கு அப்படி ஒரு நிலைமை வரும்போது நீ என்கிட்ட கண்ணால வந்து பார்க்கணும். இதுதான் அவரு இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த யோக நிலையம் அடையும். நமக்கு ஆத்தா வந்து நம்ம எப்ப காப்பாத்துறோமோ அப்ப காப்பாத்துவா. பாடல் எண் 93. உள்ளத்தில் ஒளி உண்டாக. நகையே இஃது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முதுகண் வடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகமையை நாடி விரும்புவதே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நகையே, நகைனா இந்த இடத்துல நீங்க சிரிப்பு அதுதான் எடுத்துக்கணும். இஃது இந்த ஞாலம் எல்லாம், இந்த அவருக்கே ஒரு சிரிப்பு வந்துருதான். எப்படி? அவர் எல்லாமே ஒரு பொருளோட, அதாவது அழகிய மான்கள் இல்லை தாமரை, இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளோட தான் அவர் ஒப்பிட்டு இருப்பாரு. இப்பதான் அவருக்கே அவரே சிரிக்கிறாரு. எனக்கு நினைச்சா எனக்கு சிரிப்பு வருது. என்ன சொல்றாரு? இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகி, இந்த உலகமே உன்னிலிருந்து தோன்றியது, இந்த உலக உயிர்கள் உன்னிடம் தோன்றியது. ஆனா நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? உன்னை ஒரே ஒரு தாமரை கிட்டவும் ஒரே ஒரு மான் கிட்டவும் ஒரே ஒரு யானையோட இதுக்கிட்ட நான் ஒப்பிட்டுட்டேனே, என்ன நினைச்சா எனக்கே சிரிப்பு வருது. முகிழ் முளை மானே முருகன் வடிவில், மான்கள் போன்ற கண்ணு நான் உன்னை சொல்லிட்டேனே, ஏன் மத்ததோட கண்ணை நான் ஒப்பிட்டிருக்க கூடாதா? மானை மட்டும் ஒப்பிட்டனே. அந்த வகையே பிறவியும் வம்பே. எனக்கு அப்படி ஒரு பிறவி வம்பு பிடிச்சது எனக்கு வேண்டவே வேண்டாம். மலைமகள் என்பது நாம் மிகையே. நீ மலைமகள், ஏன் அந்த மலைக்கு ஆண்டவன் யாரு? சிவபெருமான். அவனுடைய மனைவி நீ, அப்ப மலைமகள் இல்லையா? மிகையே இவள் தன் தகமையை நாடி விரும்புவதே. இப்படி இருக்கிற உன்னுடைய அன்பையும் அரவணைப்பும் தானே நான் உன்னை தேடி விரும்புவேன். அவருக்கே சிரிப்பு வந்துருச்சு. உன்னை போய் இந்த ஞாலமெல்லாம் இந்த மொத்த அகிலாண்டத்துக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உன்னைய போய் ஒரு தாமரை ஒரு மானோட கண்ணு இப்படி வந்து நான் வந்து வாழ்த்தி பண்ணிட்டேனே, நீ எல்லாத்துக்கும் நீதான் தலைவி அப்படின்ற மாதிரி உள்ளம் உருகி பாடி சொல்றாரு. இப்ப இந்த பாடெல்லாம் பாராயணம் பண்ணும்போது நமக்கு என்ன நடக்கும்? நான் அதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் குரூப் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் குரூப் பண்ணல. இப்ப குரூப் பண்ணா உங்களுக்கு அந்த இது உங்களுக்கு ஆர்டர் உங்களுக்கு கரெக்டா புரியுங்கிறனால இந்த தடவை குரூப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது கொஞ்சம் கரெக்டா வரும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வர வர பார்த்தீங்கன்னா அப்படியே நாம பிறந்து அறிவு வளர்ந்து ஒரு கல்யாணம் காட்சி குழந்தை பேரு, அப்புறம் அவர்கள் நல்லா வளர்றதுக்கு, அப்புறம் அவங்க வாழ்க்கையில சிறக்கிறதுக்கு அப்படியே போகும். இது அப்படிதான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, கரெக்டா வருதான்னு சொல்லிட்டு. என்ன மக்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் திரும்பி இதை வந்து ரீடெலிகாஸ்ட்னு சொல்லாம நான் உங்களுக்காக, அதே மாதிரி எனக்கும் இதை நான் பண்ண மாதிரியும் ஒரு திருப்தி. சரி, உங்களோட விருப்பத்தையும் நான் நிறைவேற்றிட்டேன். எனக்கு இப்போ ஒவ்வொரு பகுதியிலேருந்து இப்போ இந்த இது எடுத்தீங்கன்னா இந்த 8 பாடல் தான் அபிராமி அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் எத்தனை பாடல்கள் சொல்லிட்டேன். உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்கோ, உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.